அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம channel U T O Space T V, Universal Temple Organization T V, Easy English and Maths with me Latha. நம்ம ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் never cry for a person who hurts you. உங்களை யாராவது கஷ்டப்படுத்தியிருந்தா அவங்கள வந்து அவங்களுக்காக நீங்கள் அழாதீங்க. Just smile and say, அவங்கக்கிட்ட நீங்கள் சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறீங்கன்னா, "Thank you for given me a chance to find someone better than you." எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் நீங்கள் என்னை கஷ்டப்படுத்தினால எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆஹ் உங்களை விட நல்ல நல்ல உங்களை கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் சந்திப்பேன் அப்படின்றது தான். அதனால் எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். நிச்சயமாக நம்மளுக்கு நம்ம செய்கிற வேலைக்கு நல்ல ரிசல்ட்ஸு கிடைக்கும் friends. God bless you all. Have a wonderful day. என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கலையிலேருந்து இன்னைக்கு இந்த வீடியோ. Thank you friends.